அஜித் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் யார், எந்த அஜித் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் தல அஜித் அப்படின்னு சொன்னால் நம்ம தல அஜித் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவில் நல்ல பேர் வாங்கி வச்சுருக்காங்க நம்ம அஜித் குமார் அவங்க. இன்றைக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஒய்ஃப் நம்ம ஷாலினி அக்காவுக்கு இன்றைக்கி தான் பர்த்டே. அப்பாலிக்கா இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்தியெல்லாம் ஷாஜகன் மும்தாஜ் அப்படின்னு சொல்லி காதல் ஜோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் அஜித் குமார் ஷாலினி அப்படின்னு சொல்லி காதல் ஜோடி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு இடையில இருக்கிற அன்பு, காதல், பாசம் இதுதான் காரணம். அதனால் தல அஜித் குமார் அவர்கள் ஷாலினி அக்காவுக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்பாக நம்ம சேனல் மூலமாக நாம் என்ன பரிசு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷாலினி அக்காவை பற்றி அவங்களுக்கு தெரியாத புது புது விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்ல இருக்கோம். ஷாலினி அக்காவை பேபி ஷாலினின்னு ஏன் கூறுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் அவங்க பேபியாக இருக்கைக்கு இருபத்தி ஆறு படம் நடிச்சிருக்காங்க. அதனால தான் பேபி ஷாலினின்னு சொல்கிறாங்க. நாலு வயதுலேருந்து இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் அவங்க படம் நடிச்சிருக்காங்க. தமிழில் மட்டும் பத்து படம் நடிச்சிருக்காங்க. அமர்க்களம் படத்தில் இவங்களுக்கும் அஜித்துக்கும் இடையில காதல் வந்துச்சு. காதல் வந்தோடனே ரெண்டு ஊட்டாண்டையும் ஓகே சொன்னாங்க. அதனால் காதல் கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு காதல் கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறகு படம் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அஜித்குமார் சொல்லி நடிச்சிட்டு இருந்த படத்தையே பாதியில் விட்டுட்டு அதில் இருந்த எல்லா செலவையும் அஜித்குமார் அவர்கள் முழுசாக செட்டில் பண்ண காதல் வாழ்க்கைக்குள்ளே சென்று இன்று வரை சந்தோஷமாக இருக்காங்க ஷாலினி அக்கா. அது மட்டுமா, எப்படி நம்ம தல அஜித் கார் ரேஸில் ஃபேமஸோ அதே மாதிரி ஷாலினி அக்கா அவங்க பேட்மிண்டனில் ஃபேமஸ்ஸு. அவங்க விளையாடி நிறைய பரிசுகளும் பெற்றிருக்காங்க. அதனால் ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸாக நாங்கள் எல்லாம் கேட்டுக்கிறோம். Tamil Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.